இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான குயிக்காக செய்யக்கூடிய lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இந்த lunch box recipe குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே கொடுத்து அனுப்பலாம். இது ரொம்ப சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த குயிக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்காக நம்ம இன்றைக்கி முட்டை சாதமும் ஆஃப் பாயிலும் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு கடாயில் 6லேருந்து 7 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை சேர்த்துடலாம். ஒரு சின்ன பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கும் பொழுதே 2 பெரிய தக்காளியை நறுக்கி வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ஒரு 3 போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இது ஒரு பாதி அளவு வதங்கும் பொழுது ஒரு பச்சை மிளகா, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, 6 பல் பூண்டை வந்து நசுக்கி வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை வதக்கிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. 1/2 ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் போல் சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி இந்த மிளகாய் தூளோடு சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் போல் பிரியாணி மசாலா தூள் சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம ஒரு 4 முட்டை போல் உடச்சி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக கலந்துருங்க. எல்லா மசாலாவும் சேர்கிற மாதிரி கலக்காமல் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் வெங்காயம் தக்காளியில் இந்த முட்டை வந்து நல்லா கலக்கிற மாதிரி கலந்துருங்க. முட்டை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு பாதி அளவுக்கு வதங்கி இருக்கும் போதே நம்ம சாதம் ஒரு கப்பு போல் வடித்து வச்சுருக்கிறத சேர்த்து நல்லா இதை கலந்துடலாம். சாதத்தில் மசாலா நல்லா சேர்கிற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து போல் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருங்க. இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய சுவையான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு ஆஃப் பாயில் போட்டுடலாம். தோசைக்கல்ல 1.5 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் முட்டையை உடச்சி ஊற்றிடலாம்.
ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு பிஞ்ச் மிளகாய் தூள், இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்துட்டு அதை மேலாப்பில் போட்டுருங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூளை சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இதுக்கு மேலே நான் அழகுக்காக ஒரு சின்ன கொத்தமல்லி தலையை வச்சிடுறேன். இப்போ நம்மளுடைய ஆஃப் பாயிலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய குயிக்கான lunch box recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த lunch box recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.